கிளி மைனா கதை.
இந்த பூமியிலே பாடலிபுத்திரம் என்று புகழ்பெற்ற நகரம் ஒன்று இருக்கிறது. அதில் முன்னொரு சமயம் விக்ரமகேசரி என்ற அரசன் ஆண்டு வந்தான். தெய்வ கடாட்சத்தில் சகல தர்மங்களுக்கும் தவப்பணிக்கும் ஓர் இருப்பிடமாக அவன் விளங்கினான். அவனிடம் பஞ்சவர்ண கிளி இருந்தது. அதன் பெயர் விதக்த சூடாமணி என்பது ஆகும். அதற்கு எல்லா சாஸ்திரங்களும் திரிகால ஞானமும் தெரியும். அதனால் அது நல்ல அறிவும் கூரிய புத்தியும் கொண்டிருந்தது. அந்த கிளியின் யோசனைப்படியே அவ்வரசன் தனக்கு சரிசமமான அந்தஸ்துடைய மகத நாட்டு ராஜ குடும்பத்தை சேர்ந்த சந்திரபிரபை என்பவளை மணந்து கொண்டான். அரசியும் ஒரு நாகண வாய்ப்புள் ஒன்றை வளர்த்து வந்தாள். சோமிகை என்ற பெயர் கொண்ட அந்த மைனா கிளியைப் போலவே அறிவும் விவேகமும் வாய்த்திருந்தது. இவ்விடம் வந்த பிறகு கிளியும் மைனாவும் ஒரு கூட்டில் சேர்ந்து வாழ்ந்து தங்கள் விவேக புத்தியில் அரசனையும் அரசியையும் களிப்பித்து வந்தன. ஒரு நாள் கிளி தன் சகாவான மைனாவிடம் ஆசை கொண்டு அதை பார்த்து, நாம் இருவரும் ஒரே கூண்டில் இருந்து சாப்பிட்டு தூங்குகின்றோம், ஆகவே நீ என்னை மணந்துவிடு என்று கேட்டது. அதற்கு மைனா, எல்லா ஆண்களுமே நன்றி கெட்டவர்கள், கொடூர சித்தம் படைத்தவர்கள், ஆகவே நான் எந்த ஆணையும் மணக்க விரும்பவில்லை என்று பதில் சொல்லிவிட்டது. கிளியோ, எல்லா ஆண்களும் கொடியவர்கள் என்று கூறுவது உண்மையல்ல, பெண்களே கொடிய குணமும் குரூர மனமும் உடையவர்கள் என்று சுட சுட பதிலளித்தது. இரண்டுக்கும் இடையே பெருத்த விவாதம் உண்டுவிட்டது. கடைசியில் இரண்டும் ஓர் ஒப்பந்தத்துக்கு வந்தன. தங்களுக்கிடையே உள்ள விவாதத்தை அரசனிடம் தெரிவித்து அவன் தீர்ப்புக்கு விட்டுவிட வேண்டும். கிளி ஜெயித்து விட்டால் மைனா உடனே கிளியை மணந்து கொள்ள வேண்டும். மைனா ஜெயித்து விட்டாலோ கிளி அதற்கு அடிமையாகிவிட வேண்டும். ஆஸ்தான மண்டபத்தில் இருந்த அரசன் அவ்விரு பறவைகளின் விவாதத்தை கேட்டான். உடனே மைனாவை நோக்கி, ஆண்கள் எப்படி நன்றி கெட்டவர்கள் ஆவார்கள் சொல் என்று வினவினான். கேளுங்கள் அரசே என்று மைனா சொல்லி ஆண்களின் குற்றங்களை எடுத்து காட்டி தன் கட்சியை நிரூபிக்க பின்வரும் கதையை கூறியது. காமாந்தகி என்ற பெயர் கொண்ட புராதன நகரம் ஒன்று இருக்கிறது. அங்கே அர்த்ததத்தன் என்னும் வியாபாரி ஒருவன் இருந்தான். அவன் மிக்க பணக்காரன். அவனுக்கு ஒரு மகன் உண்டு. அவன் பெயர் தனதத்தன் என்பது. காலக்கிரமத்தில் தந்தை இறந்த பிறகு மகன் ஊதாரித்தனமாக செலவு செய்து வந்தான். தூர்த்தர்கள் சூழ்ந்து கொண்டு அவனை சூதாட்டத்திலும் வேறு துன்மார்க்கத்திலும் அமிழ்த்தி விட்டார்கள். கெட்ட நடத்தை என்னும் மரத்துக்கு துஷ்ட சவாசமே வேறாகும் அன்றோ? சிறிது காலத்திலே அவன் செல்வம் முழுவதும் கரைந்து விட்டது. தன் ஏழ்மையை கண்டு வெட்கி சொந்த நாட்டிலே இருக்க பிடிக்காமல் அவன் வெளிநாடுகளிலே சஞ்சாரம் செய்ய புறப்பட்டு விட்டான்.
அவ்விதம் அவன் சுற்றி வரும்போது ஒரு சமயம் சந்தனபுரம் எனும் நகரத்தை அடைந்தான். அங்கே சாப்பாட்டை வேண்டி ஒரு வியாபாரியின் வீட்டுக்குள் அவன் நுழைந்தான். தெய்வ வசமாக அந்த வியாபாரி அவனுடைய அழகையும் இளமையும் கண்டு உள்ளம் பூரித்து அவனை பற்றி விசாரித்தார். அவன் நல்ல குடியில் பிறந்தவன் என்பதை அறிந்து வியாபாரி தனதத்தனை உபசரித்து தன் பராமரிப்பிலே வைத்துக் கொண்டார். ஏராளமான சீதனத்துடன் தன் மகள் ரத்தினாவளியையும் அவனுக்கு மணம் செய்து கொடுத்தார். அதற்கு பிறகு தனதத்தன் தன் மாமனார் வீட்டோடு சௌக்கியமாக இருந்து வந்தான். சில நாட்களிலே அவன் தனக்கு ஏற்பட்டிருந்த இந்த சந்தோஷத்தில் பழைய கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிட்டான். செல்வம் மறுபடியும் சேரவே பழையபடியே அவன் உதாரித்தனமாக செலவு செய்ய ஆசை கொண்டான். அதனால் அவன் திரும்பவும் தன் சொந்த ஊருக்கே போய்விட விரும்பினான். அந்த தூர்த்தன் தன் மாமனாரை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தான். மாமனாருக்கு அந்த பெண்தான் ஒரே குழந்தை. எனினும் தொந்தரவு தாங்காமல் கடைசியில் மாமனாரும் ஒப்புக்கொண்டார். அவர் தம் பெண்ணுக்கு எல்லாவித நகைகளையும் போட்டு அலங்கரித்து ஏராளமான சீதனத்தோடு அவளை மாப்பிள்ளையுடன் அனுப்பினார். கூடவே அவர்களுக்கு உதவியாக ஒரு கிழவியையும் அனுப்பி வைத்தார். மூவரும் கிளம்பி சென்றார்கள். நெடுந்தூரம் நடந்து அவர்கள் வழியிலே ஒரு காட்டை அடைந்தார்கள். அங்கே திருடர் பயம் உண்டு என்று சாக்கு கூறி தனதத்தன் தன் மனைவியின் நகைகளையெல்லாம் கழற்றிவிட சொல்லி அவற்றை தன் வசப்படுத்தி கொண்டான். அந்த நீசன் தன் மனைவி எவ்வளவோ சீலவதியாக இருந்தும் அவளுடைய செல்வத்துக்கு ஆசைப்பட்டு அவளை கொன்றுவிட முடிவு செய்தான். அதே போல தன் மனைவியையும் கிழவியையும் பாதாளமான ஒரு படுகுழியில் தள்ளிவிட்டு தன் வழியே அவன் போய்விட்டான். விழுந்த வேகத்தில் கிழவி இறந்துவிட்டாள். ஆயினும் அவன் மனைவி கொடிகளில் சிக்கியதால் உயிர் துறக்கவில்லை. அவளுக்கு விதித்திருந்த காலம் முடியவில்லை. துக்கம் தாழாமல் அழுது கொண்டே அவள் கோரைகளையும் கொடிகளையும் பிடித்து கொண்டு மெதுவாக கரையேறினாள். அங்கங்கே விசாரித்து வழி கேட்டுக்கொண்டு அவள் தன் பிறந்தகம் வந்து சேர்ந்தாள். திடீரென்று அவள் இந்த நிலையில் திரும்பி வந்ததைக் கண்ட அவளுடைய பெற்றோர்கள் நடந்ததை பற்றி ஆவலோடு விசாரித்தார்கள். சீலவதியான அவள் தன் புருஷனுடைய குற்றத்தை வெளியிட விரும்பவில்லை. ஆகவே அவள் பின்வருமாறு தெரிவித்தாள். வழியில் கொள்ளைக்காரர் எங்களை தாக்கி என் புருஷனை கட்டிப்பிடித்து இழுத்து சென்று விட்டனர். கிழவி இறந்து விட்டாள். நான் ஒரு பகுதியில் விழுந்ததால் உயிர் தப்பினேன். அந்த வழியாக சென்ற வழிப்போக்கன் ஒருவன் என் மீது தயை கூர்ந்து என்னை பள்ளத்திலிருந்து கரையேற்றி விட்டான். பிழைத்து இவ்விடம் வந்து சேர்ந்தேன். அவள் வார்த்தைகளை கேட்ட அவளுடைய பெற்றோர்கள் அவளை பெரிதும் தேற்றினர். அவளும் ஓடிப்போன தன் கணவன் நினைவாகவே பிறந்தகத்தில் தங்கியிருந்தாள்.
சொந்த ஊர் திரும்பிய தனதத்தன் கொஞ்ச காலத்தில் தான் கொணர்ந்த செல்வம் முழுவதையும் சூதாடி தொலைத்து விட்டான். ஆகவே அவன் மறுபடியும் தன் மாமனாரிடம் சென்று அவரிடத்தில் இருந்து பணத்தை பெற்று வர நினைத்தான். அவர் தம் பெண்ணை பற்றி விசாரிக்கும் போது அவளை ஊரிலே விட்டு வந்திருப்பதாக கூறிவிடலாம் என்றும் அவன் தீர்மானித்தான். இவ்விதம் முடிவு செய்து அவன் மாமனார் வீட்டை நோக்கி நடந்தான். அவன் தூரத்தில் வருவதைக் கண்ட அவன் மனைவி ஓடி வந்தாள். கணவன் எவ்வளவு கொடியவனாக இருந்தாலும் மனைவிக்கு அவனிடம் உள்ள அன்பும் பாசமும் குறையவே குறையாது. ஆகவே தன் கணவன் பெரிய துரோகியாக இருந்தும் அவள் அதை பொருட்படுத்தாது அவன் கால்களில் விழுந்தாள். தன் மனைவியை கண்டதும் அவன் மிரண்டு விட்டான். தன் கொடுமை வெளிப்பட்டு விட்டதோ என்று பயந்தான். ஆனால் அவன் மனைவியோ தன்னுடைய தந்தையாரிடம் கூறியது அனைத்தையும் தெரிவித்து அவனுடைய பயத்தை போக்கி தைரியமூட்டினாள். அவனும் பயமில்லாமல் மாமனார் வீடு வந்தான். அவனை கண்டதும் மாமனாரும் மாமியாரும் நிரம்பவும் சந்தோஷமடைந்து அவனை வரவேற்றார்கள். பெரிதும் மனமகிழ்ந்து உற்றார் உறவினர் எல்லோரையும் அழைத்து பெரும் விருந்து வைத்து அந்த வைபவத்தை கொண்டாடினர். அதிர்ஷ்டவசமாக திருடர்கள் கையில் சிக்கிய தம்முடைய மாப்பிள்ளை மீண்டும் உயிருடன் திரும்பி வந்தான் என்று அவர் எண்ணினார். அதற்கு பிறகு தனதத்தன் தன் மனைவியான ரத்தினாவளியுடன் மாமனார் வீட்டிலேயே சௌக்கியமாக வாழ்ந்து வந்தான். ஆயினும் அவனால் சும்மா இருக்க முடியவில்லை. ஒரு நாள் இரவு அவன் நன்றி கெட்டு தன்னை அணைத்து படுத்திருந்த மனைவியையே அவன் ஒரு நாள் இரவு கொன்று போட்டு அவள் ஆபரணங்களை எல்லாம் கழற்றி கொண்டு ஓடிப்போய்விட்டான். இப்படிப்பட்ட கொடிய சித்தம் படைத்தவர் ஆண்கள். இவ்விதம் மைனா தன் கதையை கூறி முடித்ததும் அரசன் கிளியை பார்த்து, நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டான். உடனே கிளி மன்னனை பார்த்து, அரசே, பெண்கள் தாங்க முடியாத துடுக்குத்தனம், துணிவு, சோரத்தனம், கொடுமை ஆகியவை வாய்ந்தவர்கள். இதை விளக்கும் பின்வரும் கதையை கேளுங்கள் என்று ஆரம்பித்தது. ஹர்ஷவதி என்ற நகரம் ஒன்று இருக்கிறது. அந்நகரிலே தர்மதத்தன் என்னும் பிரபல வியாபாரி ஒருவர் இருந்தார். அவருக்கு கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருந்தன. அவருக்கு வசுதத்தை என்ற பெண் ஒருத்தி இருந்தாள். அவர் அவளை தம் உயிரினும் அதிகமாக நேசித்தார். தங்களுக்கு சரிசமமான அந்தஸ்துள்ள சமுத்திரதத்தன் என்பவனுக்கு அவளை மணம் செய்து கொடுத்தார் தகப்பனார். ஒரு சமயம் அவள் புருஷன் தன் சொந்த நாட்டில் இருக்க வசுதத்தை பிறந்தகம் வந்திருந்தாள். அப்போது ஒரு நாள் அவள் நல்ல அழகுடன் கட்டிலம் காளையான இளைஞன் ஒருவனை தூரத்திலிருந்து பார்த்தாள். உடனே மாறன் கணை அவளை தாக்கியது. ஆகவே அவள் தாதி ஒருத்தி மூலம் அந்த இளைஞனை தன் கள்ளக்காதலனாக ஏற்பாடு செய்து கொண்டாள். அது முதல் அவள் ஒவ்வொரு இரவையும் அவனுடன் கழித்து வந்தாள். ஆனால் திடீரென்று அவள் கணவன் ஒரு நாள் அவ்விடம் வந்து சேர்ந்தான். அவனுடைய பெற்றோர்கள் அவன் வரவைக் கண்டு நிரம்பவும் சந்தோஷம் கொண்டார்கள். தங்கள் பெண்ணை நன்றாக ஆடை ஆபரணங்களால் அலங்கரித்தார்கள்.
தன் தாய் எவ்வளவோ நல்ல வார்த்தைகள் சொல்லியும் வசுதத்தை தன் புருஷன் மனசை கழிப்பிக்க ஒரு வார்த்தையும் பேசவில்லை. புருஷனே வலுவில் வந்து பேச முயன்ற போதும் அவள் மனம் வேறு ஒருவன் மீது இருந்ததால் தான் தூங்குவது போல பாசாங்கு செய்தாள். பாவம், அவள் புருஷனும் வழிநடை களைப்பாலும் சாப்பாட்டு மயக்கத்தாலும் கண் சுழல சீக்கிரமாகவே தூங்கி போய்விட்டான். இதற்கிடையில் அந்த வீட்டில் உள்ளவர்கள் யாவரும் சாப்பிட்டு படுத்து தூங்கிவிட்டதை அறிந்த ஒரு திருடன் சுவரில் கன்னம் வைத்து வழியுண்டாக்கி வசுதத்தையும் அவள் கணவனும் படுத்து தூங்கும் அறையுள் நுழைந்தான். அதே சமயம் அவள் படுக்கையை விட்டு எழுந்து திருடன் வந்திருப்பதை கவனிக்காமல் வெளி கிளம்பினாள். தன் காதலனை அடைவதற்காகத்தான் அவள் அவ்விதம் புறப்பட்டாள். திருடனுக்கோ இதை கண்டவுடன் முதலில் பயமும் பின்னால் ஏமாற்றமும் ஏற்பட்டன. அவன் திருட வந்த நகைகளை எல்லாம் அவள் புருஷன் வந்ததையொட்டி தன் உடலிலே அணிந்திருந்தாள். ஆகவே அவன் நான் திருட வந்த நகைகளை அவள் அணிந்து கொண்டு சர்வாபரண பூஷிதையாக இந்த நள்ளிரவில் எங்கேயோ கிளம்பிவிட்டாளே, அவள் எங்கே போகிறாள் என்பதை கவனிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டான். உடனே திருடனும் தன்னை பிறர் கவனியாதபடி வசுதத்தையை அவள் அறியாமல் பின்தொடர்ந்தான். வசுதத்தையோ மலர் போன்ற பொருட்களை எடுத்துக்கொண்டு தன் கள்ளக்காதல் ரகசியத்தை அறிந்த தாதி ஒருத்தி பின்தொடர நகர்ப்புறத்தை அடைந்து அங்கிருந்த ஒரு தோட்டத்திற்குள் நுழைந்தாள். அங்கே அவளை அடைவதற்காக தோட்டத்துக்கு வந்திருந்த அவளுடைய கள்ளக்காதலன் கழுத்திலே கயற்றுடன் மரத்திலே பிணமாக தொங்கிக் கொண்டிருந்தான். நள்ளிரவில் பிறர் அறியாமல் ரகசியமாக நடமாடிய அவளை திருடன் என்று நகர காவலாளிகள் சந்தேகப்பட்டு பிடித்து தூக்கிலிட்டு விட்டார்கள். அதை கண்ட வசுதத்தை துயரம் தாங்காமல் கீழே விழுந்து புரண்டு அழுது புலம்பினாள். அப்பால் தன் காதலன் உடலை மரத்திலிருந்து இறக்கி பக்கத்தில் சார்த்தி தான் கொணர்ந்திருந்த சந்தன புஷ்பங்களாலும் மாலைகளாலும் பிரேதத்தை அலங்கரித்தாள். அவள் உள்ளத்தில் அடங்கி கிடந்த ஆசையையும் துக்கத்தையும் கொட்டி தன் காதலன் உடலை தழுவி முத்தமிட்டாள். அந்த சமயம் அவன் உடலில் புகுந்திருந்த வேதாளம் ஒன்று சட்டென்று அவள் மூக்கை கடித்து துண்டித்து விட்டது. அவள் கலவரம் அடைந்து வலி பொறுக்காமல் அவ்விடத்தை விட்டு போய்விட்டாள். ஆயினும் அவள் ஆசை குறையவில்லை. உயிரோடு இருக்கிறானா, அவனை பிழைக்க வைக்க முடியுமா என்று கவனித்து பார்த்தாள். அந்த உடலில் புகுந்திருந்த வேதாளம் வெளியேறிவிட்டது. ஆகவே அந்த உடல் விரைத்து கிடந்தது. தனக்கு நேர்ந்த துக்கத்தையும் அவமானத்தையும் நினைத்து மனம் தாழாமல் அழுது கொண்டே வசுதத்தை தன் வீடு திரும்பினாள். இவைகளையெல்லாம் மறைந்து கொண்டே பார்த்திருந்த திருடன், ஐயோ, இந்த பாதகி என்ன காரியம் செய்தாள்? பெண் மனத்தின் ஆழத்தை காண முடியாது என்று சொல்வார்களே, அது முற்றிலும் உண்மையே. அவள் இன்னமும் என்ன செய்ய போகிறாளோ என்று தனக்குத்தானே எண்ணிக்கொண்டான். மேலே அவள் என்ன செய்ய போகிறாள் என்பதை அறிய ஆவல் உள்ளவனாக திருடன் மறுபடியும் சிறிது எட்டியே அவளை பின்தொடர்ந்து சென்றான்.
வீட்டில் தன் படுக்கை அறையை அடைந்ததும் தன் கணவன் ஆழ்ந்த நித்திரையில் இருப்பதைக் கண்டாள் வசுதத்தை. உடனே அவள், ஐயோ, நான் ஒன்றும் செய்யாமல் இருக்கையிலேயே என் புருஷன் என்று சொல்லிக்கொள்ளும் இந்த மகாபாவி பாக்கு வெட்டியில் என் மூக்கை அறுத்து விட்டானே என்று ஓலமிட்டு பெருங்கூச்சலை கிளப்பினாள். இந்த சத்தத்தை கேட்டு அவளுடைய கணவனும் தாய் தந்தையரும் வேலைக்காரர்களும் திடுக்கிட்டு எழுந்தனர். வசுதத்தையோ அலறிக்கொண்டே இருந்தாள். இதை கேட்டு அவர்களுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. திக்பிரமை பிடித்தவர்களைப் போல சிறிது நேரம் நின்றார்கள். இதற்குள் அவளுடைய மூக்கு அறுபட்டு அதிலிருந்து ரத்தம் ஒழுகுவதைக் கண்ட அவள் தகப்பனார் தன் மகள் போட்ட கூச்சல் உண்மையானது என்றே நம்பிவிட்டார். உடனே அவர் தம் மாப்பிள்ளையை பிடித்து கயிறு கொண்டு கட்டி துன்புறுத்த ஆரம்பித்தார். அவ்விடம் கூடியிருந்தவர்கள் எல்லோரும் மாப்பிள்ளை தீங்கிழைத்தவன் என்றே கருதிவிட்டார்கள். அதனால் அவனும் வாயை திறக்காமல் மௌனமாகவே அவ்வளவிற்கும் உட்பட்டிருந்தான். இவைகளையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த திருடன் சந்தடி செய்யாமல் நழுவி விட்டான். இரவு பொழுதும் இந்த அமளியிலேயே கழிந்தது. மறுநாள் பொழுது விடிந்ததும் பெண்ணின் தகப்பனார் மூக்கறுபட்ட தன் பெண்ணையும் மாப்பிள்ளையையும் மற்றவர்களையும் ராஜசபைக்கு அழைத்து சென்று மன்னனிடம் முறையிட்டார். அரசனும் அதை விசாரித்தான். மாப்பிள்ளை கூறியதை மன்னன் நம்பவில்லை. அதை காதில் வாங்கிக் கொள்ளாமலே தள்ளிவிட்டான். மற்றவர்கள் கூறியதை கேட்டு அவனே குற்றவாளி என்று நீதியின் காவலன் தீர்மானித்தான். யாதும் அறியாத மனைவியின் மூக்கை அறுக்க துணிந்த அவனுக்கு மரண தண்டனையே ஏற்றது என்று விதிக்கப்பட்டது. நகர வீதிகளில் தண்டோரா போட்டு மாப்பிள்ளையை கொலைக்களத்திற்கு இட்டுச் செல்லும்போது அங்கே வந்திருந்த திருடன் ராஜ சேவகர்களை அணுகி, அகாரணமாக இந்த நிரபராதியை கொலையை செய்யாதீர்கள். இந்த வழக்கின் விவரம் முழுவதையும் நான் அறிவேன். என்னை அரசனிடம் அழைத்து செல்லுங்கள். எல்லாவற்றையும் நான் அவரிடம் எடுத்து சொல்லுகிறேன் என்று தெரிவித்துக் கொண்டான். உடனே சேவகர்கள் திருடனை ராஜனிடம் அழைத்து சென்றார்கள். திருடன் முதலிலே அரசனிடம் தன்னுடைய குற்றத்திற்கு மன்னிப்பை பெற்றுக்கொண்டான். பிறகு முதல் நாள் இரவு நடந்தவை அத்தனையும் திருடன் ஒன்று விடாமல் சொன்னான். என் வார்த்தைகளில் நம்பிக்கை இல்லையானாலும் இந்த பெண்ணின் அறுபட்ட மூக்கு அந்த பிணத்தின் வாய்க்குள் இருப்பதை பார்த்தாலாவது விளங்காதா என்று வேண்டினான். அரசனும் அதேபோல் ஆட்களை அனுப்பி சோதிக்க செய்தான். திருடன் கூறியது உண்மையாகவே இருந்தது. உடனே மாப்பிள்ளையை விடுதலை செய்துவிட்டு அவனுடைய பத்தினியின் காதுகளையும் அறுத்து அவளை நாட்டை விட்டு துரத்திவிட்டான். அவளுடைய பெற்றோர்களின் சொத்துக்களையும் பறிமுதல் செய்தான். திருடனுடைய நடத்தைக்கு மெச்சி அவனை நகர கொத்தவாலாகவும் நியமித்தான். இவ்வாறு கதையை கூறிய கிளி மன்னனை பார்த்து, இதிலிருந்து பெண்கள் வஞ்சகமும் கொடுமையும் வாய்ந்தவர்கள் என்பது விளங்கவில்லையா என்று கேட்டது. கிளி இவ்விதம் கதையை கூறி முடித்தவுடன் அதற்கு இந்திரனால் ஏற்பட்டிருந்த சாபம் நீங்கிவிட்டது.
சித்திராதரன் என்னும் கந்தர்வனே சாபத்தால் அவ்விதம் வந்திருந்தான். அவன் பழைய கந்தர்வ உருவத்தை பெற்று பறந்து போய்விட்டான். அதே சமயம் மைனாவாக வந்த திலோத்தமையும் தன் சாபம் நீங்கி அப்சரசாக மாறி வானுலகம் சென்று விட்டாள். இதனால் வழக்கு முடிவு ஏற்படாமலே போயிற்று. வேதாளம் அந்த கதையை கூறி முடித்து, பூலோக மகாராஜரே, மேற்கூறிய இரண்டு கதைகளில் வரும் புருஷன் மனைவியான ஆண் பெண் ஆகிய இருவருள் யார் அதிக மோசமானவர் என்பதை நீர்தான் முடிவு செய்ய வேண்டும். தெரிந்து கொண்டே சொல்லாவிட்டால் உம் தலை 100 சுக்கலாக வெடித்துவிடும் என்றது. தன் தோளில் சுமந்து வந்த வேதாளம் இந்த கேள்வியை கேட்டவுடனே விக்ரமாதித்தனும், மந்திரவாதிகளுக்குள் சிரேஷ்டமான வேதாளமே, பெண்தான் மோசமானவள். மனைவியை புருஷன் கொடுமைப்படுத்துவதை விட புருஷனை மனைவி கொடுமைப்படுத்தும் செயல்தான் மிகவும் அதர்மமானது. ஆண்களில் சிலர் ஏதோ ஒரு சமயம் கொடிய சித்தம் படைத்தவர்களாக இருப்பார்கள். ஆயினும் பெண்கள் பொதுவாக எங்கேயும் அப்படித்தான் இருப்பார்கள் என்று பதில் கூறினான். இதை கேட்ட வேதாளம் விக்ரமாதித்தன் தோளிலிருந்து முன்போலவே மறைந்து விட்டது. அரசனும் அதை பிடித்து வர முருங்கை மரத்திற்கு திரும்பினான்.
கிளி மைனா கதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ.J.M Flora.
Veeravaran கதை கேட்க
Thadagai Mainthargaluடன் இணைந்திருங்கள்.